வடக்கில் கிழக்கில் சாய்வு, தண்ணி போகிறது, அப்புறம் வடக்கில் கிழக்கில் நீர்நிலைகள் ஆத்தோரமாக இருக்கிறது, குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது சிலது வந்து கொஞ்சம் கிழக்கு ஒட்டி கட்டிடுறாங்க. மேலே ரூப் லெவல் போய் பில்லர் போய் கரெக்டாக பக்கத்து வீடோட ஒட்டி இருக்கும். பார்த்தீங்கன்னா மேற்கில் 2 அடி சந்து இருக்குது. இந்த மாதிரி வீடும் அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில பேர் வாடகை வீட்டுக்கு வாஸ்து கிடையாது இல்லைங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. வாஸ்து கண்டிப்பாக எந்த வீடாக இருந்தாலும் வேலை செய்யும். அளவுகளுக்கு வாஸ்து இல்லைங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அளவுகளுக்கு வாஸ்தே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு வந்து Astro Tamila நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு நல்ல விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறீங்க. வாஸ்து இல்லாத வீடு என்ன செய்யும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. வாஸ்து இல்லாத வீடு என்ன செய்யும் அப்படின்னா, வாஸ்து இல்லாத வீட்டில் வந்து வசிப்பவர்களிடம் கேட்டால் அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கலாம். என்ன மாதிரி வாஸ்து இல்லாத வீடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வந்து வாஸ்து இல்லாத வீடுன்னா என்னன்னு தெரிஞ்சுங்க. இப்போ ஒரு இடத்துல வீடு கட்டுறாங்க, ஒரு சின்னதாக கட்டுறாங்க, காம்பவுண்ட் வால் கிடையாது, ஒரே ஒரு கதவை வச்சு வீடு கட்டுறாங்க. இப்போ அதனுடைய ரூப் லெவல் ஒரே ஒரு வீடு ஒரு 10க்கு 16ன்னு வச்சுக்கலாம். அதுக்குள்ளேயே வந்து சமையல், பெட்ரூம், ஒரு ஹால் சின்னதாக, அவ்வளோதான். அந்த வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் வால் போடல. அது வந்து வாஸ்து இருக்குதான்னு கேட்டிங்கன்னா இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சத்தில் வாசல் வச்சு கட்டினாவே போதுமானது. அந்த வீடு வந்து என்ன பலன் கிடைக்குன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து பேசிக்காக வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்களுக்கு செட் ஆகும். ஒரு பெரிய தொழில் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி வீடுகள் செட் ஆகாது. சின்னதாக இருக்கும், ராசியாக இருக்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். காரணங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய பூமியினுடைய வாட்டம், வடக்கில் கிழக்கில் சாய்வு, தண்ணி போகிறது, அப்புறம் வடக்கில் கிழக்கில் நீர்நிலைகள் ஆத்தோரமாக இருக்கிறது, குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது சிலது வந்து கொஞ்சம் ஆக்டிவாக நல்லாவே வேலை செய்யுங்க. ஒரு சில குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வேலை செய்யும். இந்த ஒரு வீடு உள்ளது வந்து வடக்கு பார்த்து இருந்தால் கிழக்கொட்டி வாசல் உச்சத்தில் Iasani மூலையில் வைக்கணும். கிழக்கு பார்த்து இருந்தால் வடக்கொட்டி வைக்கணும். அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அது மிகப்பெரிய வேலையை செய்யும். அதே ஒரே ஒரு வாசல் வருது அப்படின்னா அதுக்கு வந்துங்க என்ன வரக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமான கேள்வி. வாஸ்து இல்லாத வீடுன்னு கேட்குறப்போ தெற்கு பார்த்த வீட்டில் ஒரே ஒரு கதவு தெற்கு அக்னி மூலையிலேயே உச்சத்திலேயே வச்சிருந்தாலும் சரி, அதில் வந்து அந்த வழியில் போயிட்டு உள்ளுக்குள்ளே எத்தனை ரூம் இருந்தாலும் சரிங்க, அதே வழியில தான் திரும்பி வரணும், பின்னாடியே நாங்கள் ஒட்டி கட்டிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த வீடு வந்து கண்டிப்பாக பயனளிக்காது. ஒரு 7 ஆண்டுகளுக்குள்ள அந்த வீட்டில் வந்து இருக்க முடியாத சூழல் ஏற்பட்டு வெளியேற்றிவிடும். இது வாஸ்து இல்லாத வீட்டினுடைய என்ன செய்யும்னு கேட்குறப்போ இதெல்லாம் செய்யும். அதிலேயே மேற்கு பார்த்த வீடு, மேற்கு பார்த்த வீட்டில் வாயு மூலையில் உச்சத்தில் வடக்கொட்டின மாதிரி கதவு வச்சு பின்னாடி கிழக்கில் கதவு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் பட்சத்தில் ஒட்டி கட்டிட்டோம். இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிறது பூராமே மதில் இல்லாத வீடு, அதுபோக பின்புற கொல்லப்புற வாயில் இல்லாதது, தெற்கத்திலும் வாயில் இல்லை மேற்கிலும் வாயில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த மாதிரி சோதனைகளெல்லாம் வருவதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. வாஸ்து இல்லாத இடம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையை வாழ்வதற்கு விடாது. முதல்ல அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய பெரிய பிரச்சனை கொடுக்கும். இப்போ இஎம்ஐ கட்ட முடியாத ஒரு சூழல், தொழிலில் டல்லு, அது தொடர்ந்து அவங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருந்து வேலைக்கு போகிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வந்துடும். சில பேர் வீட்டையே விற்றுட்டு போயிருக்கிறாங்க, சில பேர் வீடு வந்து பேங்குக்கு போயிடும். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இதில் நடந்துகிட்டே இருக்கும். ஒரு வாயில் உள்ள வீடு கண்டிப்பாக வடக்கிலே கிழக்கிலே மட்டும்தான் இருக்கணும், தெற்கிலே மேற்கிலே இருக்கக்கூடாது. இப்போ 2 வாயில் உள்ள வீடு அப்படின்னா தெற்கிலையும் மேற்கிலே உள்ள வீடுகளுக்கு பின்புறம் கொல்லப்புறத்தில் வடக்கு ஈசானியத்திலும் கிழக்கு ஈசானியத்திலும் வாயில் கண்டிப்பாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் தான் அது செல்ஃப் எடுத்து டெவலப்மெண்ட் ஆகும். இதுக்கு வந்து கண்டிப்பாக மதில் சுவர் அமைப்பு அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லவே இல்லை. அந்த மாதிரி இல்லாத வீடு தான் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுட்டு இருக்குங்க. மதில் சுவர் எப்படி போடுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சில பேர் மேற்கு பார்த்த வீட்டுக்கு மேற்கில் மதில் போட்டுருவாங்க, தெற்குலையும் கூட மதில் போட்டுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா வடக்குலையும் கிழக்குல ஒட்டி கட்டிடுறாங்க வீட்டை. இந்த மாதிரி வீடும் வாஸ்து கிடையாது. இப்போ தெற்கு பார்த்த வீட்டில் அதே போல் தெற்குலையும் காம்பவுண்ட் வால் மதில் சுவர் கண்டிப்பாக அமைக்கிறார்கள். கிழக்கில் மதில் சுவர் இல்லைங்க, கிழக்கில் ஒட்டி கட்டிடுறாங்க. மேலே ரூப் லெவல் போய் பில்லர் போய் கரெக்டாக பக்கத்து வீடோட ஒட்டி இருக்கும். பார்த்தீங்கன்னா மேற்கில் 2 அடி சந்து இருக்கும். இந்த மாதிரி வீடும் பிரச்சனைக்குரிய வீடு தான். அப்புறம் தெற்குல மேற்கில் ஜன்னலெல்லாம் வச்சுக்குவாங்க குபேர மூலையில். வடக்கு ஈசானியத்தில் எதுவுமே வைக்க முடியாது, கிழக்கிலையும் ஓப்பன் ஆகாது. இந்த மாதிரி வரும்பொழுதும் வாஸ்து இல்லாத வீடு. வாஸ்து இல்லாத வீடு என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுடைய தொழில் வளத்தையும் மறுபடியும் அவங்க வேலை வாய்ப்புகளையும் நல்லா வேலைக்கு போயிட்டு இருந்தவங்களும் பெரிய வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க. அதை வந்து அந்த வேலையெல்லாம் தடைப்பட்டு சின்ன வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அவர் குடும்பத்தில் பிரச்சனைகள், இதெல்லாமே வரக்கூடியது. வாஸ்து இல்லாத வீடுகள் கண்டிப்பாக இந்த மாதிரி வேலைகள் மட்டும்தான் செய்யும். வாஸ்து இல்லாத வீடு என்ன வேணால் செய்யுங்கிறதுக்கு இது நீங்களே பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். அருகில் உள்ள வீடுகளை நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் உங்களுக்கு இதெல்லாம் நிறையா தெரியும். வாஸ்து இல்லாத வீட்டில் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்குங்க. வாஸ்து இல்லாத வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்துங்க மிகவும் இன்னும் சொல்ல போனால் தெற்கிலும் மேற்கிலும் குழிகளுடன் செய்கின்ற வீட்டில் வந்து மரணங்கள், இந்த மாதிரி அகால மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்களும் கூட வருங்க. இதெல்லாம் தவிர்க்கவே முடியாது. கேட்டால் யாருக்கு மரணம் இல்லாதனாலும் பிறப்பில்லாதனாலும் இந்த உலகத்தில் கிடையாது, கண்டிப்பாக நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் இதுக்கு எப்படியாப்பட்டவங்க மாட்டிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சின்ன வயசுலேயே மாற்றவங்களும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி வீட்டில் போய் சிக்கிக்க கூடாது. இந்த மாதிரி வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய நோயாளிகளாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வரக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வாஸ்து இல்லாத வீட்டில் தான் கண்டிப்பாக வரும். வாஸ்து இல்லாத வீடு அப்படிங்கிறது மதில் சுவர் இல்லாதது, கீழே பூமி இல்லாதது, இந்த மாதிரி வீடுகள் எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் வந்து இருப்பதை தவிர்த்து நல்ல இடங்களுக்கு வந்து விடுங்கள். அதான் மிகச்சிறப்பான விஷயம். வாஸ்துங்கிறது வந்து வாடகை வீடாக இருந்தாலும் சொந்த வீடாக இருந்தாலும் கண்டிப்பாக வேலை செய்யும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சில பேர் வாடகை வீட்டுக்கு வாஸ்து கிடையாது இல்லைங்க அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. வாஸ்து கண்டிப்பாக எந்த வீடாக இருந்தாலும் வேலை செய்யும். நல்ல வீடோ கெட்ட வீடோ நான் அப்படின்னெல்லாம் நிறைய பேர் இப்படி அவங்களுக்குள்ளேயே பேசிக்குவாங்க. நல்ல வீடு கெட்ட வீடுன்னு எதுவும் இல்லைம்மா. தெற்கில் வடக்கில் கிழக்கில் காலி இடங்கள், வீட்டை சுற்றி open to sky, set back இது இருக்கணும். அடுத்தது உச்ச வாசல்கள் இருக்கணும். கரெக்டாக தென்மேற்கு மூலையிலேருந்து ரூம்புகள் இருக்கணும். இதுவே சிறப்பான வாஸ்துள்ள இடம். வாஸ்து இல்லாத வீட்டில் இந்த பலன்கள் கிடைக்குங்க. வட்டப்பில்லர் என்பது வந்துங்க வரலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். வீட்டுக்குள்ள வந்து வட்டப்பில்லர்கள் அந்த காலத்தில் கட்டின அரண்மனை ஆகட்டும், இந்த காலத்தில் கட்டுற வீடாகட்டும், இந்த வட்டப்பில்லர் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. வட்டப்பில்லர் வந்தாலும் அது செவுத்துக்குள்ள போகிற மாதிரி வச்சுக்கலாம். வட்டப்பில்லருக்கு இப்போ இருக்கிற அட்வான்ஸில் கட்டுறது இல்லைங்க, மேக்சிமம் கட்டுறதில்லை. இப்போ ஏதோ ஒரு சிலர் மட்டும் கட்டி வச்சிருப்பாங்க. கட்டி வச்ச வீட்டில் வந்து Iasani மூலையில் வருகின்ற வெளி சைடில் கண்ணுக்கு தெரிய பில்லர்கள், இந்த செவுத்துக்குள்ள போகிற பில்லர் வந்து சதுரமாக இருக்குதா வட்டமாக இருக்குதாங்கிறத பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வட்டமாக போட்டும் கூட செவுத்தை கட்டிட்டோம்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாதுங்க. அது சதுரமாக மாறுதா இல்லையோ அது கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் பிரச்சனை கிடையாது. கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி வட்ட பில்லர்கள் வராமல் பார்த்துக்குங்க. வட்ட வந்து வாஸ்துவின்படி பார்த்தா அது தவறத்தான் கொடுக்குது. அது மிக சரியான முறைங்கிறது இல்லவே இல்லைங்க. அடுத்தது வந்து நிறைய பேர் வந்து வட்டப்பில்லர்கள் வந்து Iasani மூலையில் கண்டிப்பாக வரக்கூடாது. முன்பகுதியில், வீட்டுக்கு முன்பகுதியில், கிழக்கு பகுதியில் வரக்கூடியதோ, வடக்கு பகுதியில் வரக்கூடியதோ, ரோடு பேஸில் தெற்கில் வரக்கூடியதோ வட்டப்பில்லர்கள் வந்து கொஞ்சம் இருந்தாலும் அதையெல்லாம் கொஞ்சம் தட்டி விட்டு சதுரமோ செவ்வகமோ கண்டிப்பாக பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு கொடுக்கும். அதற்கு கூட ரிலேட்டிவாக பார்த்தீங்கன்னா இந்த பில்லர் வந்து என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பில்லர் வந்துமே மிகப்பெரிய தவறை கொடுக்குது. ஈசானியத்தில் வரும்போது ஈசானியம் அது வந்து சுணங்குற மாதிரி ஒரு பிரச்சனை கொடுக்குது. ஆக அது வேண்டவே வேண்டாங்க. அப்புறம் அடுத்தது சைஸ். அதாவது சில பேர் வந்தீங்கன்னா ஒரு 20க்கு 40 வாங்கிட்டு கூப்பிடுறாங்க, 60க்கு 30க்கு 60 வாங்கிட்டு கூப்பிடுறாங்க, 10 சென்ட் வாங்கிட்டு கூப்பிடுறாங்க வீடு கட்டுறதுக்கு, 16க்கு 16 வாங்கிட்டு கூட கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்துங்க வாஸ்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய அனுபவத்தில் நிறைய வீட்டுக்கு நம்ம வாஸ்துக்கு பிளான் கொடுத்து ஒரு கடந்த 30 ஆண்டுகளாக நம்ம கொடுத்தவங்க எல்லாமே நல்லா வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் வந்து சைஸ் இந்த 8க்கு 6, 10க்கு 6, 11க்கு 11க்கு எடுத்துன்னா 16 அப்படிங்கிற சைஸ் தான் இருக்குது. அப்படின்னா இப்போ 16 அடி தான் வாங்கினவங்களுக்கு நம்ம அந்த சைஸே பார்க்க முடியாது. ஒரு 6க்கு 6 ரூம்ல எல்லாம் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இடமே அவ்வளோதான். அதுக்குள்ளே வந்து சமையல் பண்ணிக்கணும். பெட்ரூம் மட்டும் ஒரு 8க்கு 10, 8க்கு 11, 8க்கு 12, 12க்கு 12 எல்லாம் கூட போட்டு கொடுத்துருக்குறேங்க. அவங்கெல்லாம் வந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆயிட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா 12ன்னு பார்த்தோன்னா சைஸ் படி இல்லை, ஆனால் நம்மளுக்கு இடம் கிடையாது. அதுக்கு மேலே அதை விட சுருக்கவும் முடியாது, பெருசு பண்ண முடியாதுங்கிறப்போ உள்ள வந்து நம்ம இது வச்சுக்கலாங்க, அலமாரி வச்சுக்கலாம், உள்ள கபோர்டு போட்டுக்கலாம். அந்த செவுரு டு செவுரு எப்படி அளந்தாலும் ஒரு வீடுன்னு எடுத்தோம்னா செவுரு டு செவுரு தான் அளக்கணும். அளந்து பார்க்கும்போது அங்கே 12 அடி இருக்குன்னா இங்கே 12 அடி இருக்கணும், இது 14 இருக்குதா 14 இருக்கணும், 14க்கு 12, அந்த மாதிரி சைஸுகள் அப்நார்மலாக இருந்தாலும் கண்டிப்பாக வாஸ்துக்கு வேலை செய்கின்றது, நன்மையே தருகிறது. அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது. சைஸ்க்கு வாஸ்துக்கு வந்து அளவுகள் முக்கியமா, இன்னரோ அவுட்ரோ அப்படிங்கிறது நிறைய பேருடைய கேள்வி இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பிளான் கொடுத்தோம்னாலும் அவங்க கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுவாங்க. சார் இது ஒரு 17 வச்சுக்கிறேன் சார், இது ஒரு 18 வச்சுக்கிறேன் சார், கொஞ்சம் எனக்கு வாஸ்துபடி அந்த அளவுகள் கரெக்டாக வந்துடும் சார் அப்படின்னு. அளவுகள் அப்படிங்கிறது வந்துங்க ஒரு சில அளவுகள் வச்சிங்கன்னா குதிரை வைத்து வாழ்வான், யானை கட்டி வாழ்வான், இப்படியெல்லாம் போட்டிருக்கு 102 100 இந்த மாதிரி அளவுகளை எல்லாம் நம்மளுக்கு அளவுகளை இடம் கிடைக்கிறதுல வீடும் கட்ட முடியாது. இன்னைக்கு இருக்கிற சூழல்ல இன்னைக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டே 2500 3000, சில பேர் 10,000 வரைக்கும் கட்டுறாங்க டிசைனை பொறுத்து. அதனால ஏகப்பட்ட செலவுகள். ஆகவே வீட்டினுடைய அளவுகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆகவே அடுத்தது வந்து நம்ம அதில் அப்படியே டிராவல் பண்ண முடியுங்க. அளவுகளுக்கு வாஸ்து இல்லைங்க. வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அளவுகளுக்கு வாஸ்தே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு வந்து உச்ச வாசல் கிழக்கா இருந்தால் வடக்கொட்டியும், வடக்கா இருந்தால் கிழக்கொட்டியும், தெற்கு மேற்கிலையும் கிழக்கு வடக்கொட்டி ஜன்னல்கள் கதவுகள் வைத்துக் கொள்ளலாம். நெருதி மூலை எனப்படுகின்ற பகுதியில் வந்து பெரிய ஜன்னலோ இதை வச்சாதீங்க. அங்கே பால்கனியினுடைய அமைப்பும் வராமல் பார்த்துக்குங்க. பால்கனிகள் வந்து தெற்கினுடைய குபேர மூலையிலோ மேற்கினுடைய குபேர மூலையிலையோ வெளியே இழுத்துட்டோ இன்னர்லையோ பால்கனி கண்டிப்பாக கொடுக்காதீங்க. அது மிக மிக மோசமான அமைப்பு. அந்த இடத்துல இருக்கக்கூடியதில் கண்டிப்பாக தீய பலன்கள் ஏற்பட்டு அந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு வந்து அதாவது மிகப்பெரிய மோசமான விளைவுகள். எல்லாருமே டிராவல் பண்ணாதான் இன்றைக்கி வாழ்க்கைங்கிற மாதிரி ஆகி போச்சுங்க. அது இருக்கிற இடத்துலையே யாருனாலையும் தொழில் பண்ண முடியாது. 10 கிலோமீட்டரோ 1000 கிலோமீட்டரோ போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. ஆகவே இடையில வந்து டிராவல் பண்ணும்போது வந்து மரணங்கள் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய விஷயங்களை பால்கனி கொடுத்துரும். ஆகவே நெருதி மூலையில் பால்கனி அறவே ஆகாது, அதை தவிர்த்து விடுங்கள். அளவுகளுக்கோ வாஸ்து இல்லை, வட்டப்பில்லர்களோ வைக்க வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் தான் நிறைய இருக்கும். கிணறு ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா தோட்டம் இருக்கும், ஒரு 4-5 கிணறு கூட இருக்கும். ஒரு 2-3 பேர்த்துக்கு பார்த்தீங்க பங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சில காலகட்டத்தில் என்ன ஆகுதுங்க, அது விளை நிலங்களாக மாறி சைட் போட்டு விற்கிறக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஜேசிபி போட்டு மாறி இது பண்ணிடுவாங்க. அந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல கிணறு இருக்கிறது தெரியும், வெளியிலேருந்து வரவங்களுக்கு தெரியாது. இவங்க சுத்தமாக மூடி கரெக்டாக தார் ரோடெல்லாம் போட்டு சைட் மாதிரி போட்டு வச்சிருவாங்க. கிணறு எந்த இடத்துல இருந்தது அப்படிங்கிறது கூட சில பேருக்கு அந்த உள்ளூர்காரங்களுக்கே தெரியாத அளவுக்கு அந்த இடத்த மாத்திடுவாங்க. பெரிய காம்பவுண்ட் வால் போட்டுருவாங்க, தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த இடத்துல கிணறு இங்கே தான் இருந்ததுன்னு கொஞ்சம் கெஸ் பண்ணலாமா தவிர்த்து சில நேரங்கள் தெரியாமையே போயிடும். கிணறு இருக்கிற இடத்துல மூடிட்டு வீடு கட்டலாமா இப்படிங்கிறது நிறைய பேருக்கு பயங்கரமான சந்தேகம் இருக்கு. கண்டிப்பாக கட்டலாங்க. அந்த இடம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஆழமுள்ள 60 அடி அதுக்கு மேலே இருக்கிற கிணறுலாம் மூடும்போது சில நேரங்களில் கீழே இறங்கும். அந்த இடத்துல போடுற பில்லர் கீழே இறங்கும், கட்டடத்தில் வெடிப்படும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால கட்டடத்தினுடைய பலம் கண்டிப்பாக இருக்காமல் போயிடும். இதுக்கு வேண்டியதாக பயந்துக்கோங்க. ஏன் தெரியுங்களா, ஒரு 2-3 பில்லர் கரெக்டாக இருக்கும். கரெக்டான இடத்துல ஒரு 2-3 பில்லர் கிணறு இருக்கிற இடத்துல மாட்டிக்க அந்த இடத்துல இருக்கிறது வந்து கீழே இறங்குறதுக்கு ஆரம்பிச்சு அந்த பூமி நாள் பட நாள் பட நாள் பட நாள் பட உங்களுக்கு 60 அடிக்கு நீங்கள் மண்ணு கொட்டுறதுனால அது ஒரு 6-7 வருஷம் 10 வருஷம் ஆனால் தான் கீழே இறங்கும். அதுக்கு இப்போ வந்து நிறைய டெக்னாலஜி வந்துருச்சுங்க. இப்போ மண்ணு கொட்டிட்டு உங்களுக்கு அடிச்சு இறக்குற மாதிரி எல்லாம் நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி எல்லாம் செய்துட்டு கண்டிப்பாக கட்டலாம். ஆனால் அதை வந்து கண்டிப்பாக சரியான முறையில் செய்யணும். இந்த மண்ணை பொறுத்து இருக்குது. கரிசல் மண், களிமண், இந்த மாதிரி பூமி. சில பூமியில வந்து மண் இறங்கிட்டே இருக்கும், சில பூமியில வந்து மேலேயே வெயிட்டாக நிற்கும், நல்லா கெட்டியாக வந்துடும். சில இடத்துல அஸ்திவாரமே 4 அடிக்கு மேலே எடுக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கே வந்து ட்ரில் வச்சு ஓட்டை போட்டு பண்ண வேண்டிய ஒரு சூழலாக இருக்குது. சில இடங்கள்ல 10 அடி எடுத்தாலும் கெட்டி வராது. 12 அடி 15 அடி வரைக்கும் எடுத்ததெல்லாம் நம்ம பார்த்துருக்குறேங்க. பில்லருக்கு நார்மலாக அது பூமியிலேருந்தே வந்திருக்கு. அது கெட்டி வரல கெட்டி வரலன்னு எடுத்துகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இதில் கிணறு மூடி வீடு கட்டுவது அப்படிங்கிறது, கிணறு மூடி வீடு கட்டுவதனால வாஸ்துப்படி தோஷம் ஒன்றும் இல்லை. அதை முதல்ல நீங்கள் மைண்ட் செட் பண்ணிக்கிங்க. வாஸ்துப்படி தோஷம் இல்லவே இல்லை. அது வந்துங்க கட்டடத்துக்கு ஹெல்த் இல்லாமல் போயிடும். நீங்கள் கட்டக்கூடிய இன்ஜினியரோ மேஸ்திரிகிட்டையோ நல்லபடியாக கேட்டுட்டு அந்த இடம் வந்து நல்லா டைட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம வந்துங்க மேடை போடுவோம், ஒரு 6 அடி 7 அடி தூக்கிட்டு மண்ணு கொட்டி அந்த அமுகர் மிஷின் எல்லாம் இருக்குது, அதில் வந்து வச்சு அடித்து இறக்கி பண்ணிட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். கண்டிப்பாக கெட்டி வர்ற அளவுக்கு பில்லர் எடுத்துகிட்டு பண்ணுங்க. இல்லை கிணறு இருந்த இடத்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கிணறு இருந்த இடத்துல வந்து பில்லர் வராமல் தள்ளி போட்டுக்குங்க. பில்லரை கொஞ்சம் தள்ளி போட்டு கட்டடத்துக்கு நல்லா பலமாக கட்டிக்கிங்க. அந்த இடம் மட்டும் இறங்கினாலும் கட்டடத்துக்கு ஒன்றும் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கும். கண்டிப்பாக கிணத்தை மூடி வீடு கட்டலாம், எந்த விதமான தோஷமும் இல்லை. அந்த இடத்த வந்து நீங்கள் அதை கட்டுமான பணிகள் செய்கிற இடத்துல இன்ஜினியர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இது ஒரு சாலை சிறந்த முறை தான். நன்றிங்க.